ரட்சிக்கப்பட்ட ஒரே மாசத்துல பின்வாங்கி போறவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தெரியுமா? ஒரு வருஷத்துல, அஞ்சு வருஷத்துக்குள்ள பின்வாங்கி போறவங்க ஆவிக்குரிய உலகத்துல இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பின்வாங்கிட்டவங்க நான் பார்த்தேன்னா ரொம்ப இருதயம் உடைஞ்சிரும். ஒரு காலத்துல அவன் ரட்சிக்கப்பட்டு வந்தான், ஆராதனைக்கு வந்தான், ஊழியத்துக்கு வந்தான், இப்ப பின்வாங்கிட்டான், நிக்க முடியல. ஆனால் என்னை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது, ஒரு மனுஷன் முன்னூறு வருஷம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஏனோக்கு தேவனோடு நடந்தான். முன்னூறு வருஷ வாழ்க்கைய தேவனுக்காகவே, ஆண்டவரோடவே டெய்லி லைஃப் அது. அதுதான் பெரிய ஆச்சரியமா இருக்கிறது. அப்போ விசுவாச வாழ்க்கையில நாம் நம்ம வாழ்க்கையின் கடைசி வரைக்கும் கர்த்தரோடு கூட நெருங்கி நடக்க வேண்டியதா இருக்குது. இது நம்முடைய உள்ளத்துல ஆசையும் தீர்மானமும் திசையுமா இருக்குது. இது வாஞ்சையா இருந்தா, ஆசையா இருந்தா, டிசையரா இருந்தா, இந்த டெடிகேஷன் இருந்தா, நம்ம டைரக்ஷன் தேவன் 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 தேவனாவே இருந்துடுறாரு.